அப்பா உந்தன் அபயம் இருக்க எனக்கென்ன கவலை? எப்போதும் உன் பிள்ளை எனக்காய் உனக்கன்றோ கவலை.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். பிரியமானவர்களே, இந்த புதிய நாளிலே இன்று சிறப்பாக வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை வேளையிலே உங்களை இந்த காணொளி மூலமாக இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. பிரியமானவர்களே, இன்று நம்முடைய தாயாம் திரு அவை தூய்மை மிகு மூவொரு கடவுள் பெருவிழாவை கொண்டாடுகிறது. மூவொரு கடவுள் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் செயல் வடிவம் கொடுக்கிறார்கள், நம்மை வழி நடத்துகிறார்கள். இந்த பெருவிழா நமக்கு என்ன செய்தியை சொல்லுகிறது, நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது என்று ஒரு சிறிய சிந்தனையை சீர்தூக்கி பார்த்து இந்த நாளை இறைவன் பாதம் ஒப்பு கொடுத்து தொடங்குவோம். பிரியமானவர்களே, ஒரு பாடல் அழகாக இருக்கிறது. சரணம் தேவனே சரணம், ஒவ்வொரு இறைவனே சரணம், சரணம் தேவனே சரணம், மூவொரு இறைவனே சரணம், அன்பின் ஆவியே சரணம், அருளின் ஆவியே சரணம், சரணம் தேவனே சரணம், மூவொரு இறைவனே சரணம், சரணம் தேவனே சரணம், மூவொரு இறைவனே சரணம். பிரியமானவர்களே, மூவொரு இறைவன், ஒரே கடவுள் மூன்று ஆட்களாக செயல்படுகிறார். இந்த குழப்பம் நிறைய பேருக்கு மறைக்கல்வி வகுப்பு படிக்கும் பொழுது இருக்கும். எத்தனை கடவுள் அப்படின்னா மூணு கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எத்தனை ஆட்களாக இருக்கிறாங்க, ஒரே ஆட்களாக, இந்த மாதிரி மாறி மாறி பதில் சொல்லக்கூடிய பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, கடவுள் ஒருவர் தான், ஆனால் அவர் மூன்று ஆட்களாக செயல்படுகிறார். ஒவ்வொரு பணியும் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கடவுள் ஒருவரே. இயேசு கிறிஸ்து கடவுளா? ஆம் கடவுள். தூயாவி கடவுளா? ஆம் கடவுள். தந்தை கடவுளா? ஆம் கடவுள். மூவரும் மூன்று கடவுளா? இல்லை, அவர்கள் மூவரும் ஒரே கடவுள். இந்த ஒரு செய்தியை நம் அனைவருக்குமே திரு அவையானது தெளிவுபடுத்திருக்கிறது. குறிப்பிடத்திலேயே நம்ம புது நன்மைக்கு படிக்கும் பொழுதே அழகாக பதிலை சொல்லி இருக்கிறது. மூன்று ஆட்கள், மூன்று கடவுள் அல்ல, மூன்று ஆட்கள் தான். அவர்கள் நிறைவாக பணியை செய்கிறார்கள். கடவுள் என்ன பணியை செய்கிறார்? படைக்கும் பணி கடவுளுடையது. ரட்சிப்பை கொடுப்பது மகனுடைய பொறுப்பாக இருக்கிறது.
புனிதப்படுத்துகின்ற தன்மை தூய ஆவியாருக்குரியது என்று படைப்பவர், ரட்சிப்பவர், புனிதப்படுத்துபவர் என்று தந்தை, மகன், தூய ஆவியார் மூவருமே சிறப்பாக நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு நல்ல செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். அது ஒவ்வொரு நாளுமே இந்த மூன்று நபர்களும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒன்றை படைத்து கொண்டே இருக்கிறார்கள், ஒன்று இரட்சிப்பை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள், நம்மை புனிதப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த மூவரும் நமது பயணத்திலே துணையாக இருக்கிறார்கள். ஒரு கடவுள் மூன்று ஆட்களாக ஒவ்வொருடைய மனிதனுடைய வாழ்க்கையிலும் செயல்படுகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்கள், இந்த மூன்று கடவுளை நாம் மூன்று பண்புகளோடு கூட ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒன்று, கடவுள் அன்பாக இருக்கிறார். அன்பு என்றால் கடவுள். ஒற்றுமை என்றால் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகிலே வந்து அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லா இடங்களுக்கும் சென்று ஒற்றுமைக்காகவே அவர் உழைக்கிறார். எல்லாருமே சேர்க்கிறார். இவர்கள் பிரிந்தவர்கள் அல்ல, இவர்கள் பாவிகள் அல்ல, இவர்கள் வியாதி உள்ளவர்கள் அல்ல, இவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல, எல்லாரும் ஒரு கடவுளின் பிள்ளைகள் என்று ஒன்று சேர்க்கிற பணியை இயேசு கிறிஸ்து செய்கிறார். தூய ஆவியானவர் வாழ்வை கொடுக்கிறார். ஒவ்வொருவருக்கும் நல்ல நிலையான வாழ்வை கொடுப்பவராக, வாழ்வை சரி செய்பவராக இருக்கிறார். எனவே இந்த மூன்று ஆட்களும் அன்பிற்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டு, நல்ல வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். இதைத்தான் இன்று மூவொரு திருவிழா நமக்கு நல்ல பண்புகளை கற்றுக் கொடுக்கிறது. பிரியமான ஒவ்வொரு முறையும் நாம் தந்தை, மகன், தூய ஆவியார் என்று சிலுவை அடையாளம் வரைகிற பொழுது ஒவ்வொரு முறையுமே தந்தையை நினைத்து பார்க்கிறோம், மகனை நினைத்து பார்க்கிறோம், தூய ஆவியானவரை கூட நினைத்து பார்க்கிறோம். எனவே இந்த சிலுவை அடையாளம் நமது உடலில் வரைகிற பொழுது தந்தை எனக்கு நல்ல சிந்தனைகளை படைக்க வேண்டும், மகன் எனக்கு எப்பொழுதுமே ஒரு இரக்க செயலை காட்ட வேண்டும், எனது இதயத்திலே நான் செய்கிற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு அவர் என் மீது இரக்கம் வைத்து இரக்க செயல்களை நிறைவாக செய்ய வேண்டும், தூய ஆவியானவர் என்னுடைய வாழ்க்கையிலே நிறைவான ஒரு ஒற்றுமையை கொடுக்க வேண்டும், வாழ்விலே சமாதானத்தை கொடுக்க வேண்டும், எனது உடலை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நம் தந்தை, மகன், தூய ஆவியார் என்று ஒவ்வொரு நாளும் நம்மை புனிதப்படுத்தும் செயலாக பரிசுத்த ஆவியானவர் செய்கிறார். எனவே சென்ற வாரம் பெந்தகோஸ்தே விழா, தூய ஆவியானவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். எனவே இந்த தூய ஆவியானவருடைய செயல்பாடு எப்பொழுது இருக்கிறது? இயேசு விண்ணகம் சென்று நான் உங்களுக்கு துணையாளரை அனுப்புவேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். அதற்கு பிறகுதான் தூய ஆவியானவர் தோன்றினாரா என்ற பெரிய கேள்வி எல்லாம் நமக்கு இருக்கும். பிரியமானவர்களே, இன்று சிறப்பாக முதல் வாசகமானது அழகாக தெளிவாக நமக்கு ஒரு சிந்தனை கொடுக்கிறது. தூய ஆவியானவர் எப்ப வந்தார், தோன்றினார் என்றால் நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல நம்ம படிக்கிறோம், தூய ஆவியானவர் உலகம் தோன்றும் முன்னே, அனைத்தும் உருவாகும் முன்னே தோன்றினார், ஞானம் இருந்தது என்று சொல்லி நீதிமொழிகளிலே படிக்கிறோம். என்றால் கடவுள் உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடியே தூய ஆவியானவர் இருந்தார், செயல்பட்டார். அவர் கடவுளோடு தான் இருந்தார். அனைத்தும் தண்ணீரை படைக்கும் பொழுதுக்கு முன்பாக, நிலத்தை படைப்பதற்கு முன்பாக, விண்ணுல வானத்தை படைப்பதற்கு முன்பாக நான் இருந்தேன் என்று சொல்லி சிறப்பாக நீதிமொழிகளிலே படிக்கிறோம். அப்படின்னா தூய ஆவியானவர் முன்னதாகவே கடவுளோடு தான் இருந்தார். அவர் அங் அவரோடு இருந்தவரை இயேசு கிறிஸ்து நமக்கு துணை தேவை என்பதற்காக அவர் சென்று விண்ணகம் சென்று தூய ஆவியானவரை சீடர்கள் மத்தியிலே பொழிந்து வழி நடத்துகிறார். பிரியமானவர்களே, மூவொரு கடவுள் அன்பு நம் ஒவ்வொருவருக்கும் தேவை. ஒரு கடவுள் தான், ஆனால் மூன்று நபராக அவர் செயல்படுகிறார். நம் ஒவ்வொருவரும் கடவுளுடைய ஆற்றலை புரிந்து கொள்வதற்காக இப்படியெல்லாம் செயல்படுகிறார்கள் என்ற ஒரு தெளிவை இயேசு கிறிஸ்து தன்னுடைய தந்தை தூய ஆவியானவர் மூவருமே வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். எனவே மூவரும் கடவுள்தான், ஆனால் மூவரும் ஒரே கடவுளாகத்தான் இருக்கிறார்கள் என்ற உண்மையை நாம் அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய இரண்டாம் வாசகத்திலே தூய பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து முடிய பகுதிகளிலே இவ்வாறு சொல்லுகிறார். தூய ஆவியால் கடவுளின் அன்பு நம்மீது பொழியப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்படின்னா கடவுள் அன்பாக இருக்கிறார். அன்பின் உருவம் தான் கடவுள் என்று பார்க்கிறோம். அப்ப அந்த அன்பு தூய ஆவியால் நம்மீது பொழியப்படுகிற பொழுது நமக்கு கடவுளின் அன்பே கிடைக்கிறது என்று சொல்லி தூய பவுல் ரோமை நகர மக்களுக்கு தன்னுடைய கடிதத்திலே எழுதுகிறார். என்றால் தூய ஆவியானவர் கடவுளை ரிப்ரசன்ட் பண்ணுகிறார் அப்படின்னு அர்த்தம். கடவுளுடைய அன்பை நமக்கு பொழிந்து கொண்டிருக்கிறார் என்று தூய பவுல் தன்னுடைய மக்களுக்கு போதித்துக் கொண்டுதான் சொல்லுகிறார். இன்றைய நற்செய்தி கூட இதைத்தான் ஆழமான கருத்தாக சொல்லுகிறது. யோவான் நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டிலிருந்து பதினைந்து முடிய பகுதிகளில் படிக்கிறோம். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியானவர் உங்களை வழி நடத்துவார். எது உண்மை என்று அவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். நான் பேசினதை எல்லாம் அவர் மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துவார். அந்த நீதியின் பொருட்டு உங்களை வழி நடத்துவார் என்று சொல்லி இன்று சிறப்பாக இந்த நற்செய்தியை இயேசு கிறிஸ்து ஆவியானவரை பற்றி தெளிவுபடுத்துகிறார். இந்த ஆவியானவர் தான் உங்களை வழி நடத்தப் போகிறார். இந்த ஆவியானவர் உங்களோடு வருகிற பொழுது உண்மையை அறிந்து கொள்வீர்கள். உண்மை என்பது யார்? இயேசு கிறிஸ்துவே உண்மை. அவர் வழியாகவே நாம் அனைத்தையுமே அறிந்து கொள்ளுகிறோம் என்ற ஒரு செய்தியை சிறப்பாக இந்த நற்செய்தியை அழகாக முன்வைக்கிறார். பிரியமானவர்களே, இதோ சிறப்பாக தூய்மை மிகு மூவொரு கடவுள் பெருவிழாவை கொண்டாடுகிற நாம் இன்று என்ன செய்தியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், தூய ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார்.
அவருடைய மகன் நம்மோடு இருக்கிறார், தந்தை நம்மோடு இருக்கிறார், நம்மை நல்ல வழியில் அவர்கள் பயணிக்க செய்கிறார்கள் என்ற ஒரு உண்மையை புரிந்தவர்களாக மூவொரு இறைவனுடைய விழாவை கொண்டாடுவதில் மூன்று நல்ல பண்புகளை கற்றுக்கொண்டு வாழ வேண்டும். ஒன்று, நாம் அனைவரையுமே எந்த வித்தியாசம் இல்லாமல் அன்பு செய்ய வேண்டும். அனைவரும் ஒன்றாகவே வாழ வேண்டும். வாழ்வை நாம் புதுப்பித்துக் கொண்டே அது புது புனிதத்தை நோக்கி பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை மிக ஆழமான செய்தியாக திரு அவை இந்த விழாவின் மூலமாக நமக்கு கொடுக்கிறது. அப்படிப்பட்ட நல்ல பண்புகளை எனது வாழ்வில் நான் பெற்றுக்கொண்டு இந்த தூய்மை மிகு மூவொரு கடவுள் விழாவை சிறப்பாக கொண்டாடி நல்ல மனிதனாக வாழ முயற்சி எடுப்போமா? இதைத்தான் நாம் மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் படிக்கிறோம். உலகெங்கும் சென்று தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் என்று இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை அனுப்புகிறார். அந்த திருமுழுக்கு கொடுப்பதற்கு கூட தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் நீங்கள் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வில எந்த ஒரு நிகழ்ச்சியை தொடங்கினாலும் முடித்தாலும் அதிலே தந்தை, மகன், தூய ஆவி என்று தொடங்கி மீண்டுமாக தந்தை, மகன், தூய ஆவியார் என்று முடிக்கிற ஒவ்வொரு செயலுமே அமைந்திருக்கிறது. பிரியமானவர்களே, அப்படி பார்க்கிற பொழுது எல்லா செயல்களும் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த மூவொரு கடவுளினுடைய துணையால் தொடங்க வேண்டும், மூவொரு கடவுளுடைய துணையால் அது நிறைவடைய வேண்டும் என்று சொல்லி சிறப்பாக இந்த நாளிலே நாம் முயற்சி எடுத்து அவர்களை மேன்மைப்படுத்துவோம். இப்பொழுது கண்களை மூடி இந்த நாளையும் இந்த வாரத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான மூவொரு கடவுளே, உம்மை வாழ்த்துகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி கூறுகிறோம். இந்த மனித வாழ்க்கையில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் புது படைப்பாகவே மாறுகிறோம். நீர் ஒவ்வொரு நாளும் புதியவை எங்கள் வாழ்வில் படைத்து கொண்டே இருக்கிறீர். ஒவ்வொரு நாளும் உம்முடைய இரக்கமும் உம்முடைய மீட்பு பணியும் எங்களுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கிறது. பாவம் செய்தால் நாங்கள் ஒப்புரவின் மூலமாக மீட்பை பெறுகிறோம், உமது இரக்கத்தை அனுபவிக்கிறோம். அது தூய ஆவியானுடைய செயல்பாட்டின் வழியாக நாங்கள் வாழ்வை உணர்ந்து நல்ல புனிதத்தன்மையை நோக்கி பயணிக்க தூய ஆவியான் துணையாக இருக்கிறார். இப்படி எங்களுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் மூவொரு கடவுளுடைய செயல்பாடு இருப்பதை உணர்ந்து பார்க்கிறோம். தொடர்ந்து எங்களை வழிநடத்தும் இயேசுவே, இதோ சிறப்பாக இந்த புதிய வாரத்தையும் பாதம் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வாரம் முழுவதும் நாங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளையும் ஆசீர்வதியும். இந்த வாரத்திலாவது நாங்கள் நினைப்பது நடக்காதா, வறுமை நீங்காதா, கடன் பிரச்சனை நீங்காதா, குழந்தை பாக்கியம் கிடைக்காதா, திருமண ஏற்பாடுகள் நடக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பெரிய சாட்சியாக, பெரிய ஆற்றல் உள்ளவராக இருந்து செயல்பட நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் ஆண்டவரே. தூய்மை மிகு மூவொரு கடவுளின் பெருவிழாவை கொண்டாடுகிற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வையிலும் ஒற்றுமை, அன்பு, நல்ல ஒரு புனிதத்தன்மையான வாழ்வு நிலை பெற நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஆசீர்வதியும், எங்கள் ஒவ்வொருவரையும் காத்துக்கொள்ளும். சிறப்பாக இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உமது ஆற்றலையும் வலிமையும் சக்தியும் உமது தெய்வீக வல்லமையும் கொடுத்து வழி நடத்துவீராக. இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாள் இனிய நாளாக, இறை அருளை நிறைவாக பெறும் நாளாக அமைய வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காக சிறப்பாக ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள். இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த channel Father Das Cap YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.